இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக எல்லா தில்லுமுள்ளுகளையும் எல்லா சித்து விளையாட்டுகளையும் செய்யும் என்பதில் யாருக்கும் எந்தவித சந்தேகமும் இருக்கக்கூடாது. எதுக்கு நீ கூட்டணி கட்சி தலைவரை பார்க்க போற? நேரடியா நேர்மையா போய் பார்க்க வேண்டியதானே. பாஜக அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்குது. தமிழ்நாட்டு கலாச்சாரம் பண்பாடு எதையுமே ஏற்றுக்கொள்வதாக இல்லை. சான்ஸ்கிரிட் தான் உயர்ந்த மொழின்னு சொல்றாங்க, அதுக்கு நிறைய நிதி ஒதுக்குறீங்க. தமிழ் மொழிக்கெல்லாம் நாங்கள் ஒதுக்க மாட்டேன்றீங்க. பிஜேபியால சாதனைன்னு ஒன்று சொல்ல முடியுமா? ஒரே ஒரு சாதனை நான் சொல்றேன் அவங்க செஞ்சது. எங்கே இருந்த அதானியையும் அம்பானியும் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரராக கொண்டு வந்தது தான் சாதனை.
சார், ராகுல் காந்தி அவர்கள் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் நேரடியாக தேர்தல் ஆணையத்தை ஆணையரையே வந்து குற்றம் சாட்டிட்டாரு. இவ்வளவு மிகப்பெரிய மோசடி நடந்தும் பாஜக வந்து இதற்கு எந்தவித இதுவும் சொல்லாம இருக்காங்க.
அதாவது கொஞ்சம் சூடு சுரணை உள்ளவங்களுக்கு ஏதாவதுன்னா சுருன்னு குத்தம், இது எதுவுமே கிடையாது. நீ வாக்கு திருடனா? ஆமாம். நீ மக்களுடைய பணத்தை பிடுங்குகிறாயா பண மதிப்பீட்டு இழக்கு மூலமா? ஆமாம். ஜிஎஸ்டி மூலியமா உறிஞ்சுறீங்களா? ஆமாம். அப்புறம் நானோதயம் வந்து ஜிஎஸ்டி நாங்கள் திரும்ப பெற்று பதினெட்டு விழுக்காடு கொண்டு வருவோம், அதுக்கும் ஆமாம். ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத மக்களுடைய ஆட்சியாக இல்லாமல் ஏதோ சதிகார ஆட்சியாக அம்பானி அதானி போன்றவர்களுக்கு ஒரு ஒரு ஆட்சி நடத்துகிறார் என்றால் இதை என்ன சொல்லுவது? இதுதான் பாஜகவுடைய சித்தாந்தம் என்று அவர்கள் தெளிவாக ஆட்சி நடத்துகிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய பணியை சிறப்பாக மக்களுடைய குரலாக மக்களுடைய முகமாக தொடர்ந்து அவர் மக்களுக்கு எதிராக பாஜக நிலைப்பாடு எடுத்தால் அதை முறியடித்துக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு காலம் இவர்கள் ஏமாற்றுவார்கள் என்றை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். திருட்டும் புரட்டும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அதை தலைவர் ராகுல் காந்தி கொண்டு வருவார்.
சார், இவ்வளவு முறைகேடுகள் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் தமிழகத்துல இந்த தேர்தல் வருகின்ற தேர்தலை நியாயமா நடத்துங்கிற நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பா நம்ம போராடுகின்ற போராட வேண்டிய காலம், விழிப்போடு இருக்கின்ற காலம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில பாஜக எல்லா தில்லுமுள்ளுகளையும் எல்லா சித்து விளையாட்டுகளையும் செய்யும் என்பதில் யாருக்கும் எந்தவித சந்தேகமும் இருக்கக்கூடாது. எல்லா வேலையும் செய்வார்கள். எங்கெங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இல்லையோ அங்கே தேர்தலை கூட நிறுத்துவாங்க. என்னென்ன தொந்தரவு கொடுக்க முடியுமோ ஜனநாயகத்திற்கு எல்லா தொந்தரவையும் கொடுப்பாங்க. இதையெல்லாம் முறியடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் முனைப்போடு இருக்கிறோம். ஒருபோதும் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் பாஜகவுடைய அரசலை தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டோம்.
அமித்ஷா
மக்களோடு சேர்ந்து உறுதியாக இருக்கிறோம்.
அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு முகத்தை வந்து மறைத்தவர்கள் முகத்தை தான் துடைத்தேன், ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தவறாக பிரித்து பேசுகிறது, தலைவர்கள் அதோட மோசமாக விழித்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாருங்க?
இது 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 நாங்கள் சரி நாங்கள் ஒன்றும் பேசலை. நீங்கள் பத்திரிக்கையாளர்லாம் அதை பார்த்துருப்பீங்க. காரில் பென்ட்லி காரில் வராரு, வரும்போது முகத்தில் கைகுட்டியை போட்டு வராரு. ஒரு செகண்டில் பல நிமிடங்கள் அது வீடியோவாக எடுத்திருக்காங்க. இப்போ எனக்கு கைகுட்டை இருக்குன்னா என் கைகுட்டியை முகத்தில் துடைப்பேன், முகத்தில் போட்டு வச்சுருக்க மாட்டேன். அது என்ன பத்திரிகையாளர் பார்த்தோன்னே முகத்தை துடைக்கிறது? பத்திரிகையாளர் பார்த்தோன்னே முகத்தை துடைக்க முடியுமா? வீடியோ கேமரா வருதுன்னா முகத்தை மூட முடியுமா? சரி, நான் என்ன சொல்கிறேன், அவங்க பர்சனலாக கொச்சைப்படுத்தி பேச விரும்பவில்லை. எதுக்கு நீ கூட்டணி கட்சி தலைவரை பார்க்க போகிற? நேரடியாக நேர்மையாக போய் பார்க்க வேண்டியதானே? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் என்ன பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறோம், பார்க்கறது தவறு தவறு நான் சொல்கிறோம். போயிட்டு சொல்லுங்கள், தமிழ்நாட்டுக்கு வந்து பள்ளி கல்வித்துறைக்கு இன்னும் நிதி கொடுக்காம இருக்கீங்க, இருந்த போதிலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திறமையாக அங்கே ஆட்சி பண்ணுறாரு, ஏதோ ஒரு நிதியை எடுத்து மேனேஜ் பண்ணியிருக்காரு, நீங்கள் கொடுங்கயான்னு கேளுங்க. இல்லை கொடுக்காத வம்பு பண்ணுங்க, தமிழ்நாட்டுக்கு எந்த ஒத்துழைப்பும் ஒன்றிய அரசு கொடுக்காதீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லுங்க போயிட்டு. அது மறை மறைஞ்சு போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. எவ்வளோ நாளைக்கு மறைஞ்சு மறைஞ்சு அரசியல் பண்ண முடியும்? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல அதை. இப்போ பாஜக அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்குது, தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்குது, தமிழ்நாட்டு கலாச்சாரம் பண்பாடு எதையுமே ஏற்றுக்கொள்வதாக இல்லை. காரணம் என்ன? பல முன்னுதாரணங்கள் இருக்கு. சான்ஸ்கிரிட் தான் உயர்ந்த மொழின்னு சொல்றாங்க, அதுக்கு நிறைய நிதி ஒதுக்குறீங்க. தமிழ் மொழிக்கெலாம் நாங்கள் ஒதுக்க மாட்டேன்றீங்க. செம்மொழி அந்தஸ்து வந்த பிறகும் கீழடி அகழ்வாராய்ச்சியில் வந்து இதுதான் வரலாறு, இதுதான் உண்மை அப்படின்னு கார்பன் டெஸ்ட் மூலிமா அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள் ஆதாரபூர்வமாக தரவுகள் கொடுத்த பிறகும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் கிட்ட சொல்லி தொல்லியல் துறை இயக்குநர்கிட்ட இதை மாற்றி எழுதுன்றாங்க. மாற்றி எழுத முடியாது, இதுதான் உண்மை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரை மாற்றுதல் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக போய் அமித்ஷாவையோ மோடியோ, யோ கூட்டணி என்பது வேறு, தமிழ்நாட்டு நலனை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு பேச வேண்டியது தானே. சரி, இதை விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி என்ன வரலாறு? அம்மையார் ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? நான் இருக்கும் வரை நீட்டை உள்ள விட மாட்டேன், சமச்சீரா யூனிஃபார்ம் சிலபஸ் எப்போ நாடு முழுவதும் வருதோ, சிபிஎஸ்சிக்கும் ஸ்டேட் போர்டு சிலபஸும் எப்போ வந்து சரிசமமாக இருக்குது அப்போ நான் விட்றேன் அப்படின்னாங்க. உதயமின் திட்டத்தில் கையெழுத்தே போட மாட்டேன்னாங்க, ஜிஎஸ்டியில் கையை போட மாட்டாங்க. இதெல்லாம் யார் தாரையை வார்த்து கொடுத்தது? தமிழ்நாட்டு ஊர். இதெல்லாம் கேட்டால் அவங்களுக்கு கோபம் வரும், வருத்தப்படுறாங்க. ஆ இவர் இப்படி பேசலாமா? உண்மையை தானே பேசுகிறோம், ஆதாரபூர்வமாக பேசுகிற, நீங்கள் சொல்லுங்க. அப்போ அந்த அம்மையார் உயிரோடு இருக்க வரை இந்த தமிழ்நாட்டுடைய நலனில் அக்கறையோடு எந்த விதத்திலும் சமாதானம் செய்ய செய்து கொள்ள மாட்டேன்னு சொன்னாங்க. நீங்கள் ஏன் சமாதானம் ஆயிட்டீங்க? சரி, அதை கூட விட்டுருங்க, நடந்து போச்சு. மக்கள் உங்களுக்கு படிப்பினை கொடுத்துட்டாங்க, ஆட்சியிலேருந்து அகற்றிட்டாங்க. இப்பவாவது தமிழ்நாட்டு குரலாக பேசலாமே. தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை ஜிஎஸ்டி நிதியை கொடுங்கன்னு கேட்கலாம். பள்ளி கல்வித்துறைக்கு சமக்ஷ சமக்ஷரா அபியான் சமச்சீர் அபியானுடைய திட்டத்துடைய நிதியை கொடுக்கலாம். இதெல்லாம் கேட்கலாமே, ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
வரலாறு இல்லா வரலாறு காணாத பெருமழை, காற்றாற்று வெள்ளம் வந்தது மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த நிதியை கொடுக்காம இருக்காங்க, கொடுக்கலாமா? ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? இதெல்லாம் கேட்கணும். இதுக்கு கேட்கறதுக்கு முகமூடி போட்டுட்டு போயோ கைகூடிய முகத்தில் வச்சுட்டு போயிட்டு கேட்க வேண்டியது. நேர்மையாக போய் கேட்கலாம். நாங்களாம் பாராட்டுவோம் கேட்டால். அதை கேட்க சொல்லுங்க.
கே கே சி அழகிரி அவர்கள் பேசியிருக்காங்க, நாங்க கூட்டணியில வந்து பங்கு கேட்போம் ஆட்சியில.
சார்
இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? உங்களுடைய தலைவராக என்ன
இல்லை ஏங்க, இப்போ நான் மாநில தலைவராக இருக்கேன். எனக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டின்னா வழிகாட்டுதோ அதான் சொல்லுவேன். இது வரைக்கும் என்கிட்ட போயிட்டு நீங்கள் எத்தனை தொகுதியை கேளுங்க, அமைச்சரவையில் பங்கு கேளுங்கன்னு எனக்கு எந்த வித தாக்கிதம் வரவில்லை, எந்தவித தொலைபேசி அழைப்பிலும் இதை சொல்லலை.
இந்த இதை எப்படி எடுத்து பாக்குறீங்க? ஒரு கட்சியில ஒரு மூத்த தலைவர் எப்படி சொல்றாங்க, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும், அவங்கவுங்க பார்வையை சொல்கிறாங்க. ஆனால் எந்த பார்வை எது சொன்னாலும் எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் முடிவெடுக்கும். அவங்க தான் எங்களுடைய தலைமை.
சார் மோ மோடியினுடைய திட்டங்கள் இப்பொழுதை விட இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் கழித்து தான் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், அந்த அளவுக்கு இந்தியா வளர்ந்து நிற்கும்னு பாஜக தலைவர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
சரி, என்ன சாதிச்சிங்க நீங்கள் சொல்லுங்க? பசுமை புரட்சி பண்ணீங்களா? காங்கிரஸ் பண்ணுச்சு. வெண்மை புரட்சி பண்ணீங்களா? காங்கிரஸ் பண்ணுது. தொழில் புரட்சி பண்ணீங்களா? காங்கிரஸ் ஆட்சியில் பண்ணது. சரி, ஃபுட்டு, ரைட் டு ஃபுட், உணவு உறுதி திட்டம் நீங்கள் கொண்டு வந்தீங்களா? காங்கிரஸ் ஆட்சியில் செஞ்சது. ரைட் டு எஜுகேஷன், எல்லோருக்குமான கல்வின்னு சட்டம் இயற்றுறது காங்கிரஸ். நீங்கள் என்ன செஞ்சீங்க? யாரை நீங்களும் நானும் போயிட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எந்த தகவலையும் பெறலான்ட்டு காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. பிஜேபி எங்கே பண்ணது? மகாத்மா காந்தி பேரில் ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், நூறு நாள் வேலை வாய்ப்புன்றோம், அதை கொண்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? இதெல்லாம் கெடுத்து தானே இருக்கீங்க. ஏதாவது சொல்லுங்கள். உங்கள் ஆட்சியில் மக்கள் சொல்கிற மாதிரி ஒரு திட்டத்தை ஒன்று சொல்ல சொல்லுங்க, நான் பொது வாழ்க்கை வந்து விலகிடுறேன். மேக் இன் இந்தியா அப்படின்னீங்க சொல்லி எவ்வளோ நாள்? ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்னீங்க. கொரோனா பெருந்தொற்று எப்போ வந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் வந்துச்சு. ஆனால் கை க்ளவுஸில் இருந்து முகக்கவசத்தில் இருந்து வெண்டிலேட்டர்லேருந்து இம்போர்ட் பண்ணீங்களா இல்லையா? அப்போ எங்கே மேக் இன் இந்தியா? எதை மேக் பண்ணீங்க நீங்கள்? இதெல்லாம் பொய்யும் புரட்டும். குஜராத் மாடல்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சியில் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பகல்காம் தாக்குதல், பேட்ரியாட்டை தூண்டி விட்டு அந்த எல்லையோரம் இருக்கிறவங்கெல்லாம் நாங்கள்லாம் நாட்டுக்காக ஓட்டு போகிறோன்னு ஓட்டு போட்டாங்க.
ம் லைவ் ஷோ சார், ப்ளேலாம் கிடையாது.
இப்போது கடந்த தேர்தலில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி வாக்குகளை திருடி மெஜாரிட்டி இல்லைனாலும் ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
நான் தான் சொன்னேன்ல, லைனாக வரும்னு சொன்னேனே.
நீங்கள் ஏதாவது ஒரு சாதனையை சொல்லுங்கள் பார்ப்போம். பிஜேபி நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களை சந்திக்க போகிறோம், எங்கள் சாதனையை சொல்ல போகிறோம்.
நான் மொத்தமாக பார்த்து அனுப்புகிறேன். இது வேணுமாண்ணா ப்ளே பண்ணுறேன். ஹலோ, இது முடிஞ்சதுக்கப்புறம் லைவ் ஷோஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ளே.
அது மாதிரி பிஜேபியால் சாதனைன்னு ஒன்று சொல்ல முடியுமா? ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க, எங்கள் சாதனை எதுன்னு. ஒரே ஒரு சாதனை நான் சொல்கிறேன், அவங்க செஞ்சது. எங்கே இருந்த அதானியையும் அம்பானியும் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரராக கொண்டு வந்தது தான் சாதனை. Thank you.